எழுபத்தி நாலாம் ஆண்டுல இருந்து சுயலாப அரசியலுக்காக முன்வைக்கப்பட்ட கோஷம்தான் இந்த ஐக்கியம். சர்வதேசத்துக்கு காட்ட வேணும், இந்தியாவுக்கு காட்ட வேணும், தென்னிலங்கையை காட்ட வேணும் என்று சொல்லி பிரபாகரனுக்கு டக்ளஸ் தேவானந்தா மேல அல்லது ஈபிடிபி மேல இருக்கக்கூடிய அரசியல் பலம் காரணமாகத்தான் தனித்தனியே போட்டி போட்டு தோல்வி கண்டாக்களை தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தமிழரசு கட்சி என்ற சாக்குகளை போட்டு கட்டிவிட்டது. பிரபாகரன் போன பிறகு கட்டு கலண்டுட்டு கிழங்குகள் எல்லாம் உருண்டு உருண்டு தங்கட பாட்டுக்கு போயிட்டு பொது வேட்பாளர் என்ற ஒரு பொய்த்தனமான கோஷத்துக்குள்ள விழாமல் இந்த மக்களை உசுப்பேத்தி சூடேத்தினாத்தான் வாக்குகளை அபகரிக்கலாம், ஆசனங்களை பெற்றுக் கொள்ளலாம் என்றது அவருடைய தனிப்பட்ட சுயலாப அரசியல். தென்னிலங்கையை காட்ட வேணும், இந்தியாவை காட்ட வேணும், சர்வதேசத்துக்கு காட்ட வேணும் என்றெல்லாம் சொல்லிச்சினோம். சர்வதேசம் தாங்கள் ஆபத்தில் இருக்க உதவிக்கு வர இல்லை என்று சொல்லிச்சினோம், இந்தியாவும் வர இல்லை என்று சொல்லிச்சினோம், இலங்கையும் வந்து ஏமாத்தி போட்டு என்று சொல்லிச்சினோம். இதுதான் அவர்களுடைய அரசியல். பொது வேட்பாளர் என்ற ஒரு பொய்த்தனமான கோஷத்துக்குள்ள விழாமல் தென்னிலங்கையில தென்னிலங்கையில இருக்கக்கூடியவர்கள் அல்ல தென்னிலங்கையில முன்னுக்கு ஜனாதிபதி வேட்பாளராக முன்னணியில் இருக்கிறவர்களோட கலந்துரையாடி ஒரு நிலப்பாட்டு எடுக்கிறது தான் நல்ல மண்டு சரியானது என்று நான் நினைக்கிறேன். என்றால் பொது வேட்பாளர் என்றது வந்து அது ஒரு உளுத்து போனது, காலம் கடந்தது. எழுபத்தி நாலாம் ஆண்டில் இருந்து சுயலாப அரசியலுக்காக முன்வைக்கப்பட்ட கோஷம்தான் இந்த ஐக்கியம். சர்வதேசத்துக்கு காட்ட வேணும், இந்தியாவை காட்ட வேணும், தென்னிலங்கையை காட்ட வேணும் என்று சொல்லி. சரி, இதுவரை அப்படி சொல்லி காட்டினவ என்னத்தை சாதிச்சவ? அவர் தங்களோட சுயலாபமாக சாதிச்சிருக்கிறன்றது வேறு. இந்த மக்களை உசுப்பேத்தி சூடேத்தினாத்தான் வாக்குகளை அபகரிக்கலாம், ஆசனங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்றது அவருடைய தனிப்பட்ட சுயலாப அரசியல். பட்டியலை பெற்றுக்கொள்ளலாம் என்று அவருடைய அரசியல். ஆனால் இங்கே என்றால் இப்போ வர இருக்கிற தேர்தலில் வர உங்களுக்கு தெரியும், நான் அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய உருவாக்கத்துக்கு என்ன காரணம்? டக்ளஸ் சிவானந்தா இபிடிபியும் தான் காரணம். பிரபாகரனுக்கு என் மேலே அல்லது டக்ளஸ் சிவானந்தா மேலே அல்லது ஈபிடிபி மேலே இருக்கக்கூடிய அரசியல் பலம் காரணமாகத்தான் தனித்தனியே போட்டி போட்டு தோல்வி கண்டாக்களை ஒரு இத்து போன இல்லை அன்றைக்கு அந்த சாக் தமிழ் தே என்ன தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தமிழ் தமிழரசு கட்சி என்ற சாக்குகளை போட்டு கட்டிவிட்டது. பிரபாகரன் போன பிறகு கட்டு கலண்டுட்டு கிழங்குகள் எல்லாம் உருண்டு உருண்டு தங்கட பாட்டுக்கு போயிட்டுது. அப்போ இன்றைக்கும் வந்து அந்த அந்த எந்த மூட்டைக்குள்ள எந்த சாக்கு மூட்டைக்குள்ள அந்த கிழங்குகள் கட்டினதோ அந்த சாக்கு மூட்டையும் இன்றைக்கு இத்து போய் மூன்றாக நாளாக இருக்குது. அது அவைகளுடைய கொள்கை, அவைகளுடைய வேலை திட்டங்கள். அதை பற்றி நான் கருத்துக்கள் சொல்ல நான் விரும்ப இல்லை. கொண்டு போனவ இருக்கிறதை இல்லாமல் செய்தவ, அது கூடாதான் தங்களுடைய அரசியல் நீடிக்கும் நிலைக்கும் இல்லை நீடிக்கும் என்ற வகையில தான் இப்படியான கருத்துக்களையும் இப்படியான செயல்களையும் செய்கிறதாக. சரி, இப்போ இன்றைக்கு கடந்த காலத்தில் என்ன சொல்லிச்சினோம்? தென்னிலங்கையை காட்ட வேணும், இந்தியாவை காட்ட வேணும், சர்வதேசத்துக்கு காட்ட வேணும் என்றெல்லாம் சொல்லிச்சினோம். புற என்ன சொல்லிச்சினோம்? சர்வதேச முகமாத்தி போட்டு என்று சொல்லிச்சினோம். சர்வதேசம் தாங்கள் ஆபத்தில் இருக்க உதவிக்கு வர இல்லை என்று சொல்லிச்சினோம். இந்தியாவும் வர இல்லை என்று சொல்லிச்சினோம். இலங்கையும் வந்து ஏமாத்தி போட்டு என்று சொல்லிச்சினோம். இதுதான் அவர்களுடைய அரசியல். இது எங்கட மக்கள் உணர்ந்து விளங்கி என விளங்கி வந்திருக்கணும் என்று நான் நம்புறேன். இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தில் ஏற்படுத்தப்பட்ட இந்த மாகாண சபை முறைமை கூடாகத்தான் நாங்கள் போக வேணும் என்று அண்டையிலேருந்து நான் சொல்லிக்கொண்டு வந்தேன். அப்போ எல்லாரும் பிரபாகரன் உள்ளடங்களாக எல்லாரும் என்ன சொல்லிச்சினோம்? அது காலம் கடந்தது, உளுத்து போனது, அதில் ஒன்றும் இல்லை, தும்பு கட்டையால் கூட தொட்டு பார்க்க மாட்டோம் என்றெல்லாம் சொல்லிச்சினோம். அப்புறம் இன்றைக்கு இந்த முன்னணி தலைவர்கள் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசநாயக்க, சரி நாமளையும் அவையில் முன்னணியாக எடுத்துட்டோம் போல கிடக்கு. அப்போ அவையிட்ட கேட்கல கேட்டிருக்கணும், காப்போத்தல் தருவியலா அரைப்போத்தல் தருவியலான்ட்டு. சாராயம் இல்லை. அதாவது இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை காவாசியா அரைவாசியா முக்காவாசியான்ட்டு. என்னுடைய இதென்றா நாங்கள் அவையிட்டெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் கேட்க வேணும்? கேட்க தேவையில்லை. அரசியல் ஜாப்பில் இருக்குது, நாங்கள் அதை நடைமுறைப்படுத்த வேணும். அப்போ அதுக்கு தான் நான் அண்டையிலேருந்து கேட்டுக்கொண்டு வாரேன். எங்களுக்கு ஒரு நாலஞ்சு ஆசனங்களை தந்தால் இப்படி சுண்டி சுண்டி இந்த பிரச்சனைகளை தீர்க்கலாம். எங்களோட இபிடிபியினுடைய தேசிய நல்லிணக்கம், நீண்டகால அனுபவங்கள், இதிலெல்லாம் எங்களுக்கு இருக்குது. அப்ப நான் நினைக்கிறேன் இந்த முறை மக்கள் அதை தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன். நான் அவற்றையெல்லாம் கேட்க இல்லை. ரணில்கிட்ட போய் கா காப்போத்தலாம் அரைப்போத்தலான்னு கேட்க இல்லை, அல்லது சஜித்திட்ட கேட்க இல்லை. ஏன் ஏன் கேட்க வேணும்? நாங்கள் அவற்றை போய் நாங்களாக செய்ய வேணும், எங்கட கையில எடுத்து செய்ய வேணும். அது இப்போ உங்களோட கையில இருக்குது. இப்போ ஏண்டா இப்போ ஏண்டா என்ன தேர்தல் முடிய மட்டும் இப்போ உங்களோட கையில் இருக்குது.